குலத்தின் வீரர்களே வருக வீர திப்புவின் பரம்பரையே வருக வான்மறையின் நெஞ்சங்களே வருக வீர வாழ்வு கண்ட சிங்கங்களே வருக ஒற்றுமையை காணுதற்கு வருக நம் உரிமைகளை பேணுதற்கு வருக எட்டு திக்கும் எதிரொலிக்க வருக எட்டு திக்கும் எதிரொலிக்க வருக சரிதையேடு கொண்ட வீரர்களே வருக குலத்தின் வீரர்களே வருக வீர திப்புவின் பரம்பரையே வருக வான்மறையின் நெஞ்சங்களே வருக வீர வாழ்வு சிங்கங்களே வருக வருக காலங்களை வென்றவனே வருக எந்த காலத்தையும் வெல்பவனே வருக கவுமுக்காக தியாகம் செய்ய வருக கவுமுக்காக தியாகம் செய்ய வருக நம் கண்ணியத்தை காத்திடவே வருக தீன்புலத்தின் ஜீரர்களே வருக வீரதிப்பு பரம்பரையே வீரர்களே வருக வீரதிப்பு பரம்பரையே வருக பான்மரையின் நெஞ்சங்களே வருக வீர வாழ்வு கண்ட சிங்கங்களே ஜாமியான கல்லூரிய கல்வி வாய்ந்த நிர்வாகப் பெருமக்களை உஸ்பாகுஜா கல்விடைய கல்வி வாய்ந்த நிர்வாக பெருமக்களை நம்ம ஊருடைய ஜமாத்தார்களை ஏஎல்ஏ மற்றும் எம்கேஎஸ் சங்கத்தின் அங்கத்தினர்களை மற்ற இஸ்லாமிய அமைப்புடன் சார்ந்த அன்பு சகோதரர்களை இளவர்களே நண்பர்களே சிறப்பான இந்த இருபத்தி எட்டாம் சுதந்திர தின விழாவை நாம் கொண்டாடுவதற்காக அரபி பள்ளியின் சார்பில் குடியிருப்போம் அல்லாஹ் இந்த நிகழ்ச்சியை வெற்றியடைய செய்வான புரிந்து கொள்வானாக நிகழ்ச்சியின் துவக்கமாக அம்பு சகோதரர் ஆபிஸ் எட்டுமத்துள்ள அவர்கள் இறைமரையினுடைய இனிய வசனங்களை ஓடி தொடங்கி வைப்பார்கள் I <laughs> do <applause> السلام عليكم ورحمه الله تعالى وبركاته. حمدا وسليا اما بعد سبحانك لا علم لنا الا ما علمتنا انك انت العليم الحكيم. اللهم صل على محمد، اللهم صل سلي عليه وسلم. جميع الله من الذي ارسلوه. இந்தியாவினுடைய எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழாவை கொண்டாடுவதற்காக நாம் இங்கே கூடியிருக்கிறோம் நம்மை போல நிறைய நபர்களும் இந்த சுதந்திர தின விழாவை கொண்டாடுகிறார்கள் ஆனால் அவர்களுக்கும் நமக்கும் மத்தியிலே ஒரு வித்தியாசம் இருக்கிறது அவர்கள் கொண்டாடுவது வெறும் சுதந்திர தின விழா ஆனால் நமக்கு இது ஈமானின் ஒரு அங்கம் சுதந்திரம் என்பது நமக்கு ஈமானின் ஒரு அங்கம் முசாலி இஸ்லாம் அவர்கள் சொல்லுவார்கள் அந் அரசியல் மகன அடிமைப்பட்டு கிடக்கிற இந்த நீ விடுதலை செய்ய வேண்டும் என்று அவர்கள் பேசுவார்கள் விடுதலை என்பது ஒரு அங்கம் என்பது இதிலிருந்து நமக்கு புரிகிறது யாரெல்லாம் அசத்தியத்தை எதிர்த்து சத்திய பாதையிலே போராடுகிறார்களோ காத்திலே எப்பத்ததே நே ஒன்று அவர்கள் அல்லாஹ்வுடைய பாதையில் தன்னுடைய திரு உயிரை தியாகம் செய்வார்கள் அல்லது எதிரிகளை அவர்கள் கொள்ளுவார்கள் இப்படி தான் ஒரு போராடியுடைய வாழ்க்கை இருக்கும் என்பதையும் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது யாரெல்லாம் அல்லாஹியுடைய பாதையிலே சஜீராக ஆகிறார்களோ இந்த ரப்பியும் இருந்தபோது அவர்களை நீங்கள் மௌத்தானவர்கள் என்று சொல்லாதீர்கள் அவர்கள் இருக்கிறார்கள் அல்லாஹ் தாலா அவர்கள் உணவளிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் யாரெல்லாம் மோட்டா போகிறார்களோ சத்திய பாதையிலே போராடி மோட்டா போகிறார்களோ அவர்களை நீங்கள் இறந்தவர்கள் என்று சொல்லாதீர்கள் என்று குரான் நமக்கு பாடம் சொல்லி தருகிறது இதிலிருந்தே நமக்கு தெரிகிறது அடிமைத்தனத்தை எதிர்த்து விடுதலையை பேசுவதும் போராடுவதும் ஈமானினுடைய ஒரு அங்கம் என்று நமக்கு தெரிகிறது மக்களே நம்முடைய முன்னோர்கள் இந்திய சுதந்திரத்தின் முதன்மையானவர்கள் முக்கியமானவர்கள் அவர்களை தூக்கு கைப்பிலே ஏற்றி அவர்களுடைய உயிர் பிரிகிறது மூன்று முறை தூக்கிலே இடப்பட்ட ஒரு விடுதலை சுதந்திர போராட்ட வீரர் என்று சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அது கான்சாஹிப் அவர்களை தான் நாம் சொல்ல வேண்டும் அது விட்ட ஒரு உடல் உடல் அந்த உடலை உடலை தலையை கைகளை பாளையங்கோட்டையிலும் கால்களை பெரிய குளத்திலும் அவர்கள் அடக்கம் செய்கிறார்கள் ஏன் இப்படி அவர்கள் அடக்கம் செய்ய வேண்டும் இந்திய வரலாற்றிலேயே இந்திய வரலாற்றிலேயே ஏன் உலக வரலாற்றிலேயே ஒரு உடலை பார்த்து வெள்ளைய நஞ்சி உடல் உயிரற்ற ஒரு உடலை பார்த்து வெள்ளைய நஞ்சி அதை வெவ்வேறு கூறுகளாக கூறு போட்டு பல்வேறு ஊர்களில் அடக்கம் செய்தான் என்று சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பல்வேறு ஊர்களில் அதை அடக்கம் செய்கிறான் என்றால் இப்படிப்பட்ட வீர வரலாறுகள் எல்லாம் இந்த நாட்டிலே இஸ்லாமியர்களாகிய எங்களை தவிர வேற யாருக்கும் கிடையாது அப்படிப்பட்ட வீர வரலாற்றுக்கு சொந்தக்காரர்கள் நாம் இந்த கொண்டாடுவதில் உரிமையும் முழுமையும் முதன்மைத்துவமும் நமக்குத்தான் இருக்கிறது ஆனால் இந்திய போராட்டம் எங்கிருந்து துவங்கியது என்று பார்க்கும் பொழுது இந்த கைவர்கள் ஒரு வரலாற்றை எழுதி வைத்திருக்கிறார்கள் ஆயிரத்தி எழுநூத்தி ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழில் தான் இந்திய சுதந்திரம் தொடங்கியது போராட்டம் தொடங்கியது என்று எழுதுகிறார்கள் ஆனால் இதற்கெல்லாம் நூறு வருடத்திற்கு முன்பாக ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி மூணில் பிறந்த வங்கத்து சிங்கம் சிராஜு தௌலா அவர்கள் ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி மூணில் பிறக்கிறார்கள் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி நாலில் முதன் முதலில் துவங்கியவர் அவர்தான் எல்லாம் வரலாற்றில் இருந்து இஸ்லாமியர்கள் அப்புறப்படுத்தப்படுகிறார்கள் ஏன் அப்புறப்படுத்தப்பட வேண்டும் வரலாற்றில் இருந்து எதற்கு நம்மை நீக்க வேண்டும் அன்பு மக்களே வரலாறு என்பது ஒரு சமூகத்தின் எழுச்சிக்கான வழி எங்கெல்லாம் பிரச்சனை வருகிறதோ அங்கெல்லாம் வாடுகிற சமூகம் தனக்கு முன்னால் சென்ற சமூகம் எப்படியெல்லாம் அதை எதிர்கொண்டார்கள் எப்படியெல்லாம் அதை அணுகினார்கள் என்பதை பார்த்துத்தான் தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வார்கள் இந்த வரலாறுகள் எல்லாம் இஸ்லாமியர்களுக்கு கிடைத்து விட்டால் அவர்கள் நம்மை எதிர்ப்பார்கள் அவர்கள் புரட்சி செய்வார்கள் அவர்கள் எழுச்சி செய்வார்கள் மீண்டும் நம்மை வீழ்த்தி விடுவார்கள் என்ற அச்சத்தில் தான் இது போன்ற நம்முடைய வீரமிக்க வரலாறுகளை எல்லாம் இவர்கள் புறக்கணித்து விட்டார்கள் இருட்டடிப்பு செய்து விட்டார்கள் வரலாற்றில் எரிச்சி பெறாத ஒரு இனம் வரலாற்றில் தெரிவு பெறாத ஒரு இனம் ஒருபோதும் எரிச்சி அடைய முடியாது என்று சொல்லுவார் வரலாறு அற்ற இனமும் சுடுகாட்டில் செத்த பிணமும் சமம்தான் என்று சொல்லுவார் கோசமின் அவர்கள் அப்படி என்றால் வரலாறு எந்த அளவுக்கு முக்கியம் என்பதை நாம் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும் பெருமானா செல்லமாவரே செல்லம் அவர்கள் சொல்லுவார்கள் இன்னல் முஃமினு யஜாஹிது பிசைஃபிஹி வலிஸானிஹி ஒரு முஃமின் வாளை மட்டும் வாளோடு மட்டும் போர் செய்ய மாட்டான் வாளேந்தியும் போர் செய்வான் தன்னுடைய நாவின் மூலமாகவும் போர் செய்வான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தருகிறார்கள் அப்படி என்றால் நம்முடைய வரலாறுகளை நம்முடைய செயல்களை நம்முடைய சின்ன பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்து வளர்க்க வேண்டும் என்பதை பெருமானாருடைய ஹதீஷ் நமக்கு சொல்லி தருகிறது அன்பானவர்களே நாம் வாழுகிற இந்த காலம் மிகவும் இக்கட்டான ஒரு காலம் வரலாற்றினுடைய வடுக்கல் நமக்கு எதை தந்திருக்கிறதோ அதை பார்த்து பார்த்து படிப்பினை பெற்று நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும் நம்முடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்ற கட்டாயத்திலே நாம் இருக்கிறோம் முதலாவது சுதந்திர போர் ஆங்கிலேயர்களுக்கும் ஜனநாயக சக்தியுமான போர் முதலாவது சுதந்திர போர் ஆங்கிலேயர்களுக்கும் இந்திய வரலருக்கும் மத்தியிலே நடந்த போர் இந்த போரை துவக்கியவர்கள் முன்னிருந்து நடத்தியவர்கள் அதற்கு காரணகருத்தாவா இருந்தவர்கள் இஸ்லாமியர்கள் நம்முடைய முன்னோர்கள் ஆடிம் பெருமக்கள் ஆனால் இப்பொழுது ஏற்பட்டிருப்பது வாளேந்தி போர் செய்ய வேண்டிய அவசியம் அல்ல இப்பொழுது ஏற்பட்டிருப்பது கருத்தியல் போர் இன்னும் ஒருபடி மேலே சொல்ல போனால் இது இரண்டாவது சுதந்திர போர் இந்த போரை நாம் எப்படி நடத்த வேண்டும் என்று சொன்னால் பாசிச சக்திகளுக்கு எதிராக கருத்தியலை நாம் முன்னோக்க வேண்டும் கருத்தியலை நாம் முன்னோக்கி வைக்க வேண்டும் இரண்டாவது சுதந்திர போர் இந்தியர்களுக்கு பாசிசவாதிகளுக்கும் ஜனநாயக சக்திகளுக்கும் மத்தியிலே நடக்கக்கூடிய போர் இந்த போரை முன்னிருந்து நடத்துவதில் இந்த கருத்தியலை முன்னிருந்து எடுத்து வைப்பதில் இந்த கருத்தியலை எல்லோரிடத்திலும் கொண்டு போய் சேர்ப்பதில் முதன்மை பங்கு நமக்கு தான் இருக்கிறது

சின்னஞ்சிறிய கூட்டம் பெரும் பட்டாளத்தையும் படையையும் வைத்திருந்த அரசனையும் மிகப்பெரிய ஆளுமை செய்து ஆளுமைகளையும் எதிர்த்து தோற்கடித்து இருக்கிறது இன்றைக்கு நாம் சிறிய கூட்டமாக இருக்கலாம் ஆனால் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள் அல்லாஹின் உதவியோடு எங்களுக்கும் ஒரு நாள் வெற்றியை கிடைத்தே தீரும் அல்லாஹ் எங்களுக்கும் வெற்றியை ஒரு நாள் தந்தே தீர்வான்

Sure, yeah. நாட்டின் இருபத்தி எட்டாவது சுதந்திர தின விழாவினுடைய கொடியேற்ற நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கும் நமது நீடூர் நெய்வாசல் நீடுர் ஜமாத்தார்கள் பள்ளியினுடைய நிர்வாகப் பெருமக்கள் குறிப்பாக நூற்றாண்டை கலந்த பாரம்பரியமிக்க ஜாமியா மிஸ்பாஹுல் அலுதாவின் நிர்வாகப் பெருமக்கள் ஆசிரியர்கள் மற்றும் மாணவ சகோதரர்கள் நமது ஊரின் இளவல்கள் சிறுவர்கள் எல்லோரும் காலை நேரத்தில் இங்கே வருகை தந்து தேசிய பற்றை நாட்டினுடைய பிரியத்தை வெளிப்படுத்தும் முகமாக கொடியேற்றும் முன்பு நமது இஸ்லாமிய மக்களுடைய தியாகத்தை நினைவு முகமாக இங்கே சில வார்த்தைகளை நாம் பேச கேட்டோம் இதை நாம் அசல் வரலாற்றிலே தெரிந்து கொள்ள வேண்டும் என்பது ஒரு வேண்டுகோள் இப்படியே நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு பாட புத்தகத்தில் உண்டான விஷயங்களை மட்டும் சொல்லிக்கொண்டே போனால் அவர்களுக்கு இனிமேல் வரக்கூடிய தலைமுறையினர் முஸ்லிம்கள் இந்த விடுதலைப் போரில் கலந்து கொள்ளவில்லை போலும் ஒளிந்து கொண்டார்கள் போலும் என்று விளங்க வேண்டிய சிந்தனை வந்துவிடலாம் எனவே நாம் இந்த தருணத்தை பயன்படுத்தி வரலாற்றில் உண்டான எல்லா விஷயங்களையும் நம்முடைய பிள்ளைகளுக்கு கற்றுத்தர வேண்டும் என்பதை வேண்டுகோளாக வைத்து இங்கே வருகை சேர்ந்த உங்கள் அனைவருக்கும் அப்போ தலைமை அல்லாஹூ தாலா சகல பாக்கியங்களையும் தருவானாக என்கிற துபாபோடு எங்களுடைய மேலான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் அல்லாஹிலும் நிறைந்த தவாபுகளை உங்களுக்கும் எனக்கும் தந்திருவானாக உஷாம

إليك نبنا وإليك المصير آمين الله منا نسألك فعل الخيرات آمين وترك المنكرات آمين وحب المساكين آمين وتغفر لي وترحمني إذا أردت بقوم فتنة فتوفني غير مبطول اللهم إنا نسألك حبك آمين وحب من يحبك آمين. وحب من يقربنا إلى حبك يا الله آمين. يا رحمن يا رحيم آمين نسألك إيمانا دائما آمين وقلبا خاشعا آمين نافيا آمين دينا صادقا آمين ودينا قيما آمين دعامين انا العافيه من كل بلية دعامين انا سلكه دوام العافيه دعامين انا تمام العافيه دعامين انا سلكه شكر العافيه دعامين انا سلكه غنا يا ناس برحمتك يا راحي اللهم ارزقنا حج بيتك الحرام آمين وزيارة نبينا محمد صلى الله عليه وسلم كرات بعد مرات مرارا وتكرارا اللهم اجعل آخر كلامنا عند سكرات الموت بقول لا إله إلا الله محمد صلى الله عليه الله وسلم الله آمين تقبل منا إنك أنت السميع العليم آمين يا ربنا إنك أنت التواب الرحيم يا مصطفى بلغ مقاصدنا واسمح لنا من الله يا واسع الكرم نكر الى السماء قلب الغريب كما نكرت قلب امام غزالي يا ربي اعط لنا علما وفهما كما اعطيت يا ربنا بشيخ غزالي ربنا اتنا في الدنيا حسنه وفي الاخره حسنه توقينا عذاب النار صلی اللہ تعالی علیہ وسلم بارکلہ وسلم تی سیدنا محمد کی دیوانہ و فردی اصفی سبحان و تکریم کی صحت یمائی بيقول سلام علی المسلم والحمد لله رب العالمین صلی اللہ வருது <Sý> <Sýz> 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 <Sýz>